தமிழ்தாய் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு மறுபடியும் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தலிலே கடந்த முறை ஓட்டு வாங்கும்போது இந்த திருட்டு திராவிட கட்சிகளுக்கு ஆதரவாக அநேக கிறிஸ்தவ தலைவர்கள் எல்லாம் இங்கு வந்து வேட்பாளரை கொண்டு வந்து எங்களுக்கு ஓட்டு போட்டால் 10 நாட்களுக்குள்ளாக பிரப் சாலையை நாங்கள் மீனாட்சி சுந்தர சாலை என்று இருக்கிறதை மாற்றி விடுவோம் என்று சொல்லி ஒரு வாக்குறுதி கொடுத்து சர்ச்சுக்குள்ள நின்று ஒரு பொய்யான ஒரு வாக்குறுதியை கொடுத்து ஒரு வருடம் கடந்து போனது. இதுவரை அந்த தெரு மறுபடியும் பிரப் சாலை என்று மாறவில்லை, மீனாட்சி சுந்தரம் சாலையாகவே இருக்கிறது என்பதை ஈரோட்டில் இருக்கிற அனைவருக்கும் சொல்லிக்கொண்டு, இப்படித்தான் பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து உங்களை ஏமாற்றுகிற இந்த திருட்டு திராவிட கட்சிகள் எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறதோ அதுக்கு ஒரு மாற்று அரசியல் தேவை என்றால் ஒரு மாற்று அரசியலை கொண்டு வருகிற ஒரு பெரும் மாபெரும் கட்சியாக இருக்கிற நாம் தமிழர் கட்சிக்கு இந்த தேர்தலிலே நீங்கள் வாக்களித்து ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக உங்கள் முன்பாக நிற்கிறேன். கடந்த நாட்களிலே ஒரு பேட்டியை பார்த்து கொண்டிருந்தேன். அதிலே திருமாவளவன் அவர்கள் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். சீமான் ஒரு பயங்கரமான டேஞ்சரஸ் பாலிடிக்ஸ் செய்கிறார், அவர் எங்கள் அடிமடியிலே கை வைத்து விட்டார். சீமானாவே ஒரு டேஞ்சரஸ் தான். அதுக்கப்புறம் அவர் செய்கிற அரசியலும் மிக டேஞ்சரஸ். அவர் ஏன் உங்கள் அடிமடியிலே கை வைத்து விட்டார் என்றால், இவர்களுக்கு எல்லாம் என்ன, காலியா இருந்த ஒரு சாதாரண பலூனை பெரியார் படிக்க வைத்தார், பெரியார் சமத்துவத்துக்கு பாடுபட்டார்னு ஊதி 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 ராட்சத பலூனா காட்டி ஒரு பெரிய ஒரு தமிழர் எழுச்சியை தடுத்ததினாலே அந்த பலூனை வந்து ஒண்ணும் கிடையாதுடா தம்பின்ட்டு ஒரு ஊசியை கொடுத்து டப்புன்னு அதை வீழ்த்திட்டாரு. இன்னைக்கு பெரியார் என்ற ஒரு பிம்பம் உடைக்கப்பட்டு ஒன்றுமில்லாமல் போய் கீழே விழுந்து விட்டது காரணத்தினாலே எப்படி திமுகவின் தொங்கு சதையா இருக்கிற ஒரு சீட்டுக்கு 2 சீட்டுக்கு விலை போகிற அன்னக்கைகள் எல்லாம் ஆர்ப்பரித்துக் கொண்டிருக்கிறது. இவர்களுடைய நோக்கம் என்ன? எப்படியாவது திமுகவுக்கு முட்டு கொடுத்து ஒரு சீட்டு 2 சீட்டு வாங்கி தொங்கிட்டு போயிடலாமா அப்படின்னு பாக்குறான். உண்மையான இங்கு போராட்டம் யாருக்கு? இங்கு இவர்கள் உண்மையாக எல்லா காரியத்தையும் செய்தார்னா இல்லை. பிரிட்டிஷ் ஆட்சியிலே பல சட்டங்கள் போடப்பட்டு விட்டது. சிசு படுகொலையை பிரிட்டிஷ் ஆட்சி தடுத்து விட்டது. சூத்திரன் படிக்க வைக்க வேண்டும் என்பதை சூத்திரனுக்கு கல்வி இல்லை, கல்வி கொடுக்க வேண்டும் என்று பிரிட்டிஷ் ஆட்சியிலே சட்டம் போட்டு விட்டார்கள். மிகப்பெரிய பட்டியல் இருக்கிறது, நேரத்திலே வாசிக்க நேரம் இல்லை. அத்தனை காரியங்களையும் பிரிட்டிஷ் ஆட்சியிலே இங்கு போடப்பட்டு விட்டது.
முதலாவது சூத்திரனுக்கு பிறக்கிற ஆண் குழந்தையை கங்கா ஸ்நானம் என்று கொலை செய்து விட வேண்டும், கங்காவில் போட்டு விட வேண்டும், கங்கை நதியிலே. அதையும் தடுத்து விட்டான். சூத்திரன் சேர்ல உட்கார முடியாது, சேர்ல உட்காரலாம் என்ற சட்டத்தையும் போட்டு விட்டான். எல்லா சமூக அநீதிகளையும் பிரிட்டிஷ் ஆட்சியிலே போடப்பட்ட சட்டங்களால் எல்லாம் நீக்கப்பட்டது. இங்கு சமூக அநீதி என்பது பெரிய அளவிலே இல்லை. ஆனால் இவர்கள் பொய் சொல்லிக் கொண்டு இந்த திருட்டு திராவிடர்கள் இன்று எங்கே ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள்? தமிழர் எழுச்சியை தடுக்கிறபடியாக ஒரு பெரிய யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் எல்லாம் விளங்கிக் கொள்வதற்காக சொல்லுகிறேன். இங்கு மறுபடியுமாக அன்று ஆதி பிரிட்டிஷ்காரனிடத்திலே எப்படி நாம் அடிமைப்பட்டிருக்கிறோமோ அப்படி திருட்டு தெலுங்கு திராவிட கட்சிகளுக்குள்ளே நாம் இன்று அடிமைப்பட்டிருக்கிறோம். அந்த அடிமை கடையை நாம் உடைக்க வேண்டும் என்றால் இங்கு மறுபடியும் ஒரு பெரிய சுதந்திர போரை போல மக்கள் தன்னிச்சையாக எழுந்து போராட வேண்டும். அப்படி போராடுவதற்கான நோக்கம் என்ன? இங்கு தெலுங்கு திராவிடனா இல்லை தமிழ் தேசியத்தின் பிள்ளை சீமானா என்ற ஒரு கட்டத்திலே வரும்போது இத்தனை காலம் தமிழ்நாட்டை ஏமாற்றி நீங்கள் சுரண்டு கொண்டிருந்தீர்கள். உங்களுக்கு எதிராக இப்பொழுது ஒரு கட்சி வந்துவிட்டது, அதை நீங்கள் அசைக்க பார்க்கிறீர்கள். அதுக்காக வீணா என்ன பொய் சொல்றான்? கோயபெல்ஸை போல பொய்காரியம். சீமான் வீழ்ந்து விட்டார், சீமான் கட்சி உடைக்கப்பட்டது, தூள் தூளா போச்சு. ஆமாண்டா, உண்மை அதுதான். மிகப்பெரிய ஒரு பாறையை ஒரு சிப்பி கையிலே உளியை வைத்துக் கொண்டு அடித்து உடைக்க ஆரம்பிக்கிறான். உடைக்கும் போது, உடைக்கும் போது சிற்பிக்கு தெரியும் உள்ளே என்ன இருக்கிறது. உடைந்து விழுகிற எல்லா துண்டுகளும் குப்பையாய் போய் அங்கு ரப்பீசா போயிடுமே தவிர உள்ளே இருக்கிற சிலை எடுக்கிற அந்த அவனுக்கு தான் தெரியும் அந்த உள்ளே என்ன இருக்கிறது என்று. சீமான் உடைப்பார், உடைந்த அத்தனை பீஸ் பீஸா போகும். ஆனால் உள்ளே ஒரு தமிழ் தேசியம் உறங்கிக் கொண்டிருக்கிறதை கனவு கண்ட மனிதனை நீங்கள் கைவிட்டு விடாதீர்கள் என்று உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லுகிறேன். ஒரு யுத்தம் தான் இது. இன்று தமிழர்கள் கொதிச்செழுந்து எப்படி நாம் போராட வேண்டும் என்றால் ஒரே ஒரு காரியம், எனக்கு நேரம் இல்லாதால் விவிலியத்திலே சொல்லி முடித்து விடுகிறேன். விவிலியத்திலே ஒரு கதை உண்டு. கோலியாத் என்ற ஒரு மனிதன், இன்னைக்கு திராவிடத்தை போல மிகப்பெரியவன், வீழ்த்தவே முடியாது. 40 நாள் வந்து நின்று கொண்டிருக்கிறான், தினந்தோறும் திட்டுகிறான். எப்படி இந்த திராவிடர்கள் தமிழர்களை ஏய்த்துக் கொண்டார்களோ அப்படி ஏய்த்துக் கொண்டிருக்கிறான். மிகப்பெரியவன், யாராலும் போட முடியல. ராஜா சண்டை போட்டு பார்த்தா முடியல. கடைசியிலே தாவீது என்ற ஒரு சிறுவன் வருகிறான். அந்த தாவீதை போலத்தான் இன்று அண்ணன் சீமானை நான் பார்க்கிறேன். ஒரு சிறுவன், ஒன்றுமில்லை, அவரிடத்திலே ஒன்றுமில்லை, பணமில்லை, கோடிக்கணக்கான பணத்தை எல்லாம் திருடர்கள் நீங்கள் வைத்திருக்கிறீர்கள், ஒன்றுமில்லை. ஆனால் எதிர்த்து நிற்க வருகிறான். எல்லாம் சொன்னாங்க, ராஜா சொல்றான், உனக்கு நான் அந்த அணிகலன் தர, போட்டுக்கோ, கத்தி எடுத்துக்கோ, அதை எடுத்துக்கோ. அவன் சொல்லிட்டான், எதுவும் வேண்டாம் எனக்கு, இதெல்லாம் தேவையில்லை. இன்னைக்கு அண்ணனை எப்படி எல்லாம் தொல்லை கொடுத்துட்டான், எல்லா கட்சியும் கூட்டணி வை, அதை வச்சு அப்பதான் ஜெயிக்க முடியும். இப்ப அவன் சொல்லிட்டான், வேண்டாம் எது எனக்கு. தனித்து போகும்போது 5 கூழாங்கல்லை எடுத்தான்.
அந்த 5 கூழாங்கலை வைத்துக் கொண்டு ஒரே ஒரு அந்த கோலியாத் என்பவர் மிகப்பெரியவன் வீழ்த்த முடியாது என்று சொன்னதை எப்படி அந்த ஒரு கூழாங்கலிலே அவன் வீழ்த்தி வெற்றி பெற்றானோ, அப்படி இந்த தமிழ் தேசியத்தை சீமான் என்ற அந்த ஒன்றுக்கும் இல்லாத அந்த சிறு பிள்ளை என்று நினைத்துக் கொண்டு பணம் இல்லை எதுவும் இல்லை என்று சொல்லுகிறீர்களே, அதை இந்த ஒரு சிறு கூழானாகி இந்த Naam Tamilar என்ற கட்சியை வைத்து இந்த திருட்டு திராவிடத்தை தமிழ்நாட்டில் மட்டுமல்ல அகராதியிலிருந்து அகற்றுகிற ஒரு வல்லமை பெற்ற ஒரு மாபெரும் தலைவனுக்கு முன்பாக தான் இன்று நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். அவர் கைகளை நீங்கள் பலப்படுத்துங்கள். இந்த வருகிற இந்த சட்டமன்ற தேர்தலில் அருமையான சகோதரி சீதாலட்சுமி அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம். மறுபடியும் ஒரு நல்ல சந்தர்ப்பம், இதை தவற விடாதீர்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு வாக்களித்து ஒரு முறை சந்தர்ப்பம் கொடுங்கள். இந்த தேசத்தை மாற்றுகிற கனவு கொண்ட ஒரு மாபெரும் சிற்பியாய் நிற்கிற சீமான் கரங்களை வளப்படுத்துங்கள். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. Naam Tamilar.
அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள்.